வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசியில் உள்ள புதன் எரிப்பில் கன்னி சிம்மம் சாதகமான பலனையும் துலாம் தனுசு கும்பம் மீனம் பாதகமான பலனையும் அடையும் ராசிகளாக இருக்கிறார்கள். அந்த ராசிகளை பற்றி பார்ப்போம். புதன் பகவானின் எழுச்சி மற்றும் எரிப்பு ஆகியவை அவர்களின் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நேரத்தில் புதன் ஜூன் மாதத்தின் தொடக்கத்தில் எரிகிறார். இது மக்களின் நிதி வாழ்க்கையை நேர்மறையான மற்றும் எதிர்மறையான முறையில் பாதிக்கிறது. ரிஷபத்தில் எரிப்பில் உள்ள புதன் புதன் ஜூன் பதினாறாம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி மிதுன ராசியிலேயே அவர் உதயமாகிறார். இந்த காலத்தில் சில ராசிகளின் வாழ்க்கையில் பொருளாதார நிதி நிலைமையில் ஒரு பரந்த முன்னேற்றத்தை கொண்டு வரும் அதே நேரத்தில் அவர்களின் வாழ்க்கையில் நிதி ஆதாயங்கள் மற்றும் ஏராளமான வாய்ப்புகளையும் பெறுகிறார்கள். ஆனால் புதன் எரிப்பில் நிலையில் உள்ள புதன் கன்னி சிம்மம் சாதக பலனையும் துலாம் தனுசு கும்பம் மீனம் ஆகிய இந்த நான்கு ராசிகள் பாதக பலனையும் பெறுகிறார்கள். முதலில் உள்ள இரண்டு ராசிகளை பற்றி பார்ப்போம். சாதக பலன் பெறும் ராசிகளை பற்றி. கன்னிராசி. கன்னிராசியின் முதல் மற்றும் பத்தாம் வீட்டை ஆளும் கிரகம் புதன். இந்த நேரத்தில் அவர் தனது ஒன்பதாம் வீட்டில் எரியப் போகிறார். ரிஷபராசியில் புதன் எரியும் போது இவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். மேலும் இந்த காரணத்தால் இப்போது மட்டுமல்ல, எதிர்காலத்திலும் நீங்கள் ஒரு வலுவான பொருளாதார நிதிநிலையை சேமித்து அனுபவிக்க இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து சந்தோஷப்படலாம். உங்களுக்கு சாதகமான விஷயங்களை பராமரிக்க அல்லது செய்ய ராகுவை கவர சனிக்கிழமை அன்று ராகுவிற்கு நாலு நெய் தீபம் ஏற்றி வணங்குவது நலமாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து சிம்மம். சிம்மராசியில் புதன் இரண்டாவது மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகி தற்சமயம் உங்கள் வழியை கண்டுபிடிக்க பணம் தொடர்பான பலன் தரும் வாய்ப்புகள் உடைய இடத்தில் அவர் நலமுடன் பதினோராம் இடத்தில் ஆட்சி செய்கிறார். அதனால் உங்கள் பணத்தை உங்களால் இந்த நேரத்தில் சேமிக்க முடியாமல் போவதற்கு காரணம் இருந்தாலும் இந்த காரணம் உங்கள் அதிகப்படியான செலவுகள். ஆகையால் சிம்மராசி மக்கள் தங்களின் செலவுகளை கட்டுப்படுத்தினால் மட்டுமே உங்களால் சம்பாதிக்கும் பணத்தை சேமிக்க முடியும். ஆகவே அதிகமாக சம்பாதித்தாலும் சேமிப்பதற்கு உரிய பலனை நீங்கள் அடைய வேண்டுமானால் நீங்கள் சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும். சிலருக்கு கவனக்குறைவால் பண நஷ்டமும் பண இழப்பும் உருவாகும் சாத்தியக்கூறும் இருக்கிறது. ஆகவே அது சார்ந்து செயல்படுங்கள். சூரியனை வணங்குவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். சிவபெருமானையும் வணங்குங்கள். யாவும் உங்களுக்கு நலமாக இருக்கக்கூடிய சூழலாக இருக்க இருக்கக்கூடிய சூழலை நீங்கள் சந்திக்கலாம். ஆக்சுவலி இப்போது நம்ம பார்க்க போது கீழ்கண்ட நான்கு ராசிக்காரர்கள் சில பொருளாதார ரீதியாக சிரமங்களை சந்திக்க நேரிடும் என்று கூறலாம். அவை துலாம் ராசி முதலில் வருவது. துலாம் ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் வீடான புதன் இம்முறை எட்டாம் வீட்டில் எரியப் போகிறார். நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். ஆனால் அதே நேரத்தில் தடைகள் ஏற்பட அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்கள் வேலையை பற்றி நீங்கள் பாதுகாப்பற்றதாக உணரக்கூடிய சூழலும் இருக்கிறது. வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் இந்த துலாம் ராசி மக்களுக்கு அதில் திடீர் நஷ்டம் ஏற்படுவதுடன் அவர்களுக்கு போட்டியும் அந்த நேரத்தில் அதிகரிக்கும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். நீங்கள் பொருளாதார பண விஷயத்தில் சற்று கவனக்குறைவாக இருந்தால் நீங்கள் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடும் என்பதால் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்துள்ள தாசி ராசி இரண்டாவது ராசியாக இருக்கிறது. அது தனுசு ராசி. தனுசு ராசி மக்களுக்கு ஏழாவது மற்றும் பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான புதன் ஆறாம் வீட்டில் எரிய எரிந்து கொண்டிருக்கிறார். இந்த ராசி மக்கள் தங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் மிக சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தொழிலதிபர்களுக்கும் இந்த நிலைதான். ஆக தனுசு ராசி மக்கள் தங்கள் தொழிலை நடத்துபவர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக லாபத்தை எதிர்பார்க்கக்கூடாது. தொழில் சுத்தமாக நலமாக நடந்தால் போதும் என்று வரவும் இல்லாமல் செலவும் இல்லாமல் இருந்தால் போதும் என்ற மனநிலையுடன் இருக்க வேண்டும். இது உங்கள் பொருளாதார நிதி நிலையையும் பாதிக்கும் செலவுகள் இருக்கின்றன. உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். இதை பற்றி நீங்கள் கவலைப்படுவதால் பிரயோஜனமில்லை. சற்று கவனமுடன் செயல்பட யாவும் நலமாகும். முடிந்தால் நீங்கள் முருகரை வணங்குவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து கும்பம். கும்பராசி மக்களுக்கு ஐந்தாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் இப்போது நான்காம் வீட்டில் எரிந்து கொண்டிருக்கிறார். இதனால் உங்கள் வேலையில் திருப்தி குறைவாக இருக்கும். ஆதாயம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அறுவடை செய்ய முடியாமல் இருக்கும். இதனுடன் வணிக செய்யும் கும்பராசி மக்களும் தங்கள் துறையில் கடுமையான போட்டி மற்றும் சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பொருளாதார முதலீடு இல்லாமல் சிரமப்படுவீர்கள். செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆகவே இதனுடைய நேரடி தாக்கம் உங்கள் நிதிநிலையில் காணப்படும். ஆகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி இருக்கும் பணத்தை முதலீடு செய்து லாபத்தை கண்டுபிடிக்க ஒரு யூகம் வகுக்க வேண்டும் என்று உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆகவே எச்சரிக்கையுடன் கவனமாக இருங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி நீங்கள் செயல்படுவது நலமாக இருக்கும். அடுத்து மீனம். மீனராசி மக்களுக்கு நான்கு மற்றும் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான புதன் இப்பொழுது மூன்றாவது வீட்டில் எரிந்து கொண்டிருக்கிறார். புதன் எரிப்பு காரணமாக மீனராசி மக்களுடைய முன்னேற்றத்துக்கான வழியில் சவால்கள் அதிகமாக உருவாகி இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் தைரியமும் குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் நம்பிக்கையை நீங்கள் இழந்து செயல்படுவீர்கள். ஆகவே நீங்கள் விரும்பாவிட்டாலும் விரும்பினாலும் பணி நிமித்தமாக பயணம் செய்ய நேரிடலாம். மற்றும் இந்த பயணங்களில் தேவையற்ற பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. செலவுகள் கூடக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். மறுபுறம் வணிக மீனராசி மக்கள் கவனம் அவர்கள் வணிகத்தில் குறைவாக இந்த நேரத்தில் இருந்தால் அதிக நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. எனவே இவர்கள் தங்கள் வணிகத்தில் அதிக கவனமுடனும் எச்சரிக்கையுடன் இருந்தால் பணம் சம்பாதிப்பது, லாபம் ஈட்டுவது உங்களுக்கு நலமாக இருக்கும். இல்லை என்றால் இவை இரண்டும் உங்களுக்கு கடினமான ஒரு சூழ்நிலை உருவாக்கி தரும். முடிந்தால் உங்கள் வீட்டு பெரியவர்களுக்கு உணவளித்து அவருடைய ஆசியை வணங்குங்கள், யாவும் நலமாகும். ஆகவே பொதுவாக ஜாதகத்தில் புதன் எரியும் போது சிலருக்கு தோல் தொடர்பான நோய்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே உணர்ந்து அதற்கு அதற்கு தகுந்தவாறு செயல்படுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுறை மூலம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.